முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானுக்கு பின்னர் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அஷ் ஷேக் முஹம்மத் இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் தங்கள் முரீதீன்களுக்கு ஆற்றிய உபதேசங்களின் தொடரில் மேலும் சொல்லுகின்றார்கள். இரண்டு தோணியிலும் இரண்டு கால்களையும் வைத்து பயணம் செல்ல முடியாது. ஒரே தோணியிலே இரண்டு கால்களையும் வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் சீராக பயணம் செல்ல முடியும். இரண்டு தோணியிலும் இரண்டு கால்களையும் வைத்தவன் தோணி போகும்போது விழுந்து விடுவான். இரண்டு தோணியிலே கால் வைத்தவனுக்கு ஒரு தோணியிலும் பயணம் செல்ல முடியாமல் போய்விடுவான். அதாவது இதன் மூலம் ஷேக் நாயகம் அன்னவர்கள் என்ன உணர்த்துகின்றார்கள் என்றால், நாம் பின்பற்றக்கூடிய இந்த தரீக்காவில் உறுதியாக இருந்து அதை போதுமாக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர, இந்த தரீக்கத்தையும் பின்பற்றி நல்லமல்கள் செய்து வருவதோடு ஏனைய தரீக்காக்களுடைய அல்லது வேறு ஒரு சாராருடைய வழியையும் பின்பற்றி அமல் செய்ய முற்படக்கூடாது. இவ்வாறு போகக்கூடியவர்களுக்கு கடைசியில் இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டுவிடும். எனவே ஒரு தரீக்காவை பின்பற்றி அதில் உறுதியாக இருக்க வேண்டும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள்.